Welcome to Ananda Samayal. இன்றைக்கி மார்னிங் வந்து கேழ்வரகு சப்பாத்தி பண்ணலாம். அதுக்கு ஒரு கப் மாவு எடுத்திருக்கோம். அந்த மாவுக்கு எதில் எடுக்கிறோமோ அதுக்கு 1.25 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா சலசலன்னு கொதிக்க வைக்கலாம். அது கொதித்து
தெரியுதா?
ஆ, இந்தாங்க.
வரும்போது நம்ம வந்து இந்த மாவை அதில் கொட்டி நல்லா கிளறி எடுத்துக்கலாம்.
வராது வராது.
மாவு கொட்டுறதுக்கு
ஆயிடுச்சே
இல்ல இல்ல,
முன்னாடி ஒரு ஸ்பூன் எண்ணெயும் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். அது கேமராவில் வரலை. அதை நல்லா பரட்டி எடுத்துட்டு அது சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம்.
மாதிரி இருக்கிற இந்த யூஎஸ்ஏ இல்லை, அவன் அவனுக்கு 1008 பிரச்சனைமா தேவையில்லா.
அதன் பிறகு தவா மாவு திரட்டுறதுக்கு மாவு போட்டு நல்லா அது நிறைய மாவு போட்டு திரட்டலாம்.
ஆன் பண்ணலையா?
அது வந்து ரவுண்டாக வரலன்னா அது ஷேப்புக்காக ஒரு பாத்திரத்தை வச்சு கட் பண்ணிக்கலாம்.
அது ஆன் பண்ணிட்டேன்.
கட் பண்ணிவிட்டு இது ஓரத்தில் விழுற அந்த மாவையுமே வேஸ்ட் பண்ண வேணாம். அதையும் திரும்ப உருண்டையாக பண்ணி அதையும் பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்லாத்தையும் திரட்டிக்கலாம். திரட்டிக்கிட்டு
இந்த உப்பா
ஆமா.
தவா வச்சு தவா நல்லா சூடான பிறகு திரட்டின இந்த சப்பாத்திங்களை தவாவில் போட்டு ஒரு பக்கம் போட்டு நல்லா
வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஆ, ஓகே.
ஒரு பக்கம் நல்லா சூடாயிட்டு இதை போட்டு நல்லா பப்புள் வரும்போது திருப்பி மறுபக்கம் போட்டு ஓரத்தில் எண்ணெயோ நெய்யோ நம்மளுக்கு தேவையானது எதுவோ அதை ஊற்றி திருப்பி போட்டு நல்லா சப்பாத்தியை பரட்டி எடுக்கிற மாதிரி இந்த கேழ்வரகு சப்பாத்தியும் பரட்டி எடுத்தோமா சுவையான திருப்பி எடுத்தோமா சுவையான கேழ்வரகு சப்பாத்தி ரெடி ஆகிடும். இது வந்து மார்னிங் டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். இந்த சப்பாத்திக்கு கார சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எதுவுமே எல்லாமே நல்லாயிருக்கும். பன்னீர் கூட இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு.
போகலாம்.
என்னோடய சேனலை மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வராங்க ஏற்றுல ஒரு 2 நிமிஷம்.
Thank you friends.